எத்தன வருஷமா நீங்க செய்றீங்க?
நானா?
ஆ, இத புடிச்சிட்டு பேசுங்க.
எதை பிடிக்கணும்? இதை பிடிக்கணுமா?
ஏன் இப்படி பேசுங்க.
இதில் பேசணுமா?
ஆ, பேசுங்க. எத்தன வருஷமா நீங்க செய்றீங்க?
நானா ஒரு
சத்தமா பேசுங்க. என்ன சாப்பிட்டீங்க காலையில?
இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டீங்க.
ஆ.
எத்தன வருஷமா இந்த மாங்காய், தேங்காய்?
40 வருஷம் உட்காந்துக்கிறேன் இங்கே.
40 வருஷமா?
ஆமாம். ஒரு நாள் 2 நாள் இல்லை.
ஆ.
40 வருஷமாக இருந்தாங்க.
40 வருஷமா. அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா சென்ட்ரிங் வேலை, கொளுத்து வேலைக்கு போனாங்க.
சென்ட்ரிங் வேலை.
இப்போ போகல.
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 எத்தன பசங்க?
4 பொண்ணு.
பொண்ணு தானா? பையன் இல்ல.
இல்லை.
அவங்கலாம் கல்யாணம் பண்ணி.
எல்லாரும் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. நானும் தாத்தாவும் இருக்குது. அவர் படுத்த படுக்கையாக கிடக்காப்புல. நான் தான் இதை ஆரம்பித்தேன்.
ஆ, இது எங்கேருந்து வாங்கின்னு வந்து விப்பீங்க?
மார்க்கெட்டில், பெரிய மார்க்கெட்டில்.
பெரிய மார்க்கெட்ல.
ஆ.
எவ்வளோ கிடைக்கும் ஒரு நாளைக்கு? ரூ.
200.
200 கிடைக்கும்.
ம்.
இத வச்சு தான் குடும்பம். உங்களுக்கு வீடு சொந்த வீடா?
ஆமாம். இல்லை, வாடகை வாடகை.
வாடகை வீடு தான்.
ம்.
எவ்வளோ தைரியமா வாடகை வீட்ல இருந்துட்டு இது வியாபாரம் பண்றீங்க? ரூ.
1000 வாடகை.
1000 வாடகை.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ரூ. 200. நெறைய வியாபாரம் வந்தா ஃபாரினர்லாம் வந்தா
அவங்களாம் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்களா?
ஆஹா.
என்னம்மா சொல்ற?
ஆஹா. ஃபாரின்காரங்களாம் இதை கூட ஆள் வராங்க.
ஃபாரினர் ஏன் சார் வாங்குறாங்க?
அவங்க சொல்கிறாங்க, வெளியில் விற்கிறதெல்லாம் எதுவும் வாங்காதீங்க அப்படின்றாங்க.
அப்படியா?
அதனால் ஃபாரின்ல அவங்க என்ன வாங்க, இப்போல்லாம் வாங்குறதே கிடையாது.
வாங்குறது இல்ல.
அவங்களே பாவப்பட்டு வாங்கினா கூட கூட வரவங்க வாங்காதேன்றுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரி, சரி.
இதே நம்ம மனுஷால் வந்தால் தான்
இதனால என்ன சொல்ல விரும்புறீங்க? எவ்வளோ ஃபாரினர் வந்தாலும் எங்களுக்கு வியாபாரம் நடக்காது.
வியாபாரம் நடக்காது.
தமிழ் ஆள் தான்.
தமிழ் ஆள் தான்.
இந்தியால இருக்கிறவங்க மட்டும் வந்தா தான் வியாபாரம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன் சொல்லுங்க?
ஆ.
இங்க ஏதாவது சாப்பிட்டு போயிட்டா உடம்பு சரியில்லாம போயிடும். அதனால வாணான்னிடுவாங்க.
ஆமாம். அவங்க வெளியிலேருந்து வராங்க. ஏதோ உடம்பு கெட்டால் யார் பார்க்குது?
ஆ.
அவங்க அதனால் வாங்க மாட்டாங்க.
இப்ப என்ன சாப்பிட்டு வந்து உக்காந்துருக்கிறீங்க? மேக்கப்லாம் போட்டுன்னு இருக்கிறீங்களே?
இட்லி பொட்டு வச்சுக்கின்னு, பவுடர்லாம் அடிக்க மாட்டேன்.
பவுடர் அடிச்சிட்டீங்க.
பொட்டு வச்சுட்டு மஞ்சள் குளிச்சுட்டு இது பூ வச்சுட்டு வருவேன்.
ஆ, ஆ, ஆ. என்ன சாப்பிட்டீங்க?
அவ்வளோதான். இட்லி சாப்பிட்டேன்.
காதே கேட்க மாட்டேதுங்க இப்ப.
இட்லி சாப்பிட்டேன். இட்லி 2 இட்லி.
எத்தனி? 2 தானா?
ஆமாம்.
போதுமா?
போதும் போதும். அது.
ஆ, சரி.